ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தாவில நீ நிரம்பினாலும், ஆயிரம் ஆயிரமான காரியங்களை நீ பேசினாலும், உன் கை தரித்திரத்தில் இருக்குதே. யோசிச்சு பாரு. இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல அப்படிப்பட்ட பொம்பளைங்கிறாங்க தெரியுமா? வயசான தாய் தகப்பன் இருப்பாங்க, வயசான மாமனார் மாமியார் இருப்பாங்க. இது சோறு போட மனசே வராது. ஆனா ஜெபம் பண்ணும், நல்ல ஜெபம் பண்ணும், நல்ல பைபிள் வாசிக்கும், நல்ல ஊழியம் செய்யும். சோறு போடும்போது மட்டும் கை கொஞ்சம் அப்படியே என்ன ஆகும்னா சொட்ட கையா மாறிடும், வராது. இல்ல, ஆண்டவரும் உலக ரட்சகருமான எம்பெருமான் இயேசு கொடுத்து கொடுத்து சிவந்த கரமான கரத்தினால் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. இப்படிப்பட்ட